வணக்கம் guruji.
வணக்கம், சொல்லுங்க சார்.
சார் guruji, காவி வேஷ்டி கட்டுறது அதுக்கு நெறிமுறை இருக்குங்களா? அது யார் வேணாலும்.
அது கிளியாம இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். கட்டும்போது மற்றவங்க எதுவும் தெரியக்கூடாது, சுத்தமா இருக்கணும். காவி வேட்டி கட்டும்போது அடுத்தவனுக்கு என்ன தோணும்னா, இவர் ஒரு ஒரு விலகி நிக்கிறாரு அப்படின்னு அந்த நம்ம மேல ஒரு மரியாதை ஏற்படுத்துறதுக்கோ இல்லை நம்மளை தொடாம இருக்கிறதுக்கோ ஒரு முக்கியமான பங்கு. உதாரணமா நான் ரொம்ப நாள் காவி வேட்டி கட்டியிருந்தேன். அப்ப நான் பஸ்ல போனேன்னா என் பக்கத்துல வந்து சில ஆளுங்க தீட்டு உள்ள பொண்ணுங்களா இருக்கட்டும், இல்லை இளவுக்கு போயிட்டு இருந்த பசங்களா இருக்கட்டும், ஆளுங்களா இருக்கட்டும், யாரும் என் பக்கத்துல வரமாட்டாங்க. என் ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னு தள்ளி நிற்பாங்க. அப்படி நமக்கு நாமே ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்றதுக்கு அந்த காவி பயன்படுது. அந்த காவியை அணிஞ்சதுக்கு பின்னால அந்த காவிக்குரிய மரியாதையை நம்ம காவிக்கு கொடுக்கணும். கொடுத்தா தான் அதுக்கு வளம் ஜாஸ்தி.
கோயிலுக்கு காவி வேஷ்டி எந்த வேஷ்டினாலும் கூட்டிட்டு
அதனாலதான் நீங்க முருகன் கோயிலுக்கோ சபரிமலைக்கோ மாலை போடும்போது ஏன் காவி உங்களுக்கான டிஸ்டன்ஸ் நீங்க ஏற்படுத்துறீங்கன்னு அர்த்தம். அதனால நீங்க ரொம்ப மெயினா இருக்கக்கூடியது மூணே மூணு தான். ஒன்னு டார்க் நேவி ப்ளூ, இல்லை டார்க் கிரீனு, இல்லைன்னா காவி, இல்லைன்னா பிளாக்கு. இது ஒன்று ஒன்றுக்கு ஒரு அளவு இருக்கு. ஒரு இல்லறத்துல இருக்கிறவங்க டார்க் ப்ளூ டார்க் நேவி எடுத்துக்கலாம். திருமணம் ஆகாதவங்க இல்லறம் தேவையில்லாதவங்க காவி எடுத்துக்கலாம். பிரம்மச்சரியம் இருக்கிறவங்க கருப்பு எடுத்துக்கலாம்.
நன்றி guruji.
நல்லது. சொல்லுங்க.
வணக்கம் guruji.
வணக்கம்மா.
இப்ப எனக்கு 2 கொஸ்டின் இருக்கு. ஒவ்வொருத்தரோட ஜாதகத்திலயும் செவ்வாய் எங்க இருக்குன்றத வச்சு எந்த முருகரை கும்பிடலாம்னு இருக்கு இல்லைங்களா?
ஆமா,
அந்த கொஸ்டின் ஒண்ணு. இன்னொன்னு வந்து நம்ம இப்ப கோவிலுக்கு போறோம்னா அங்க செப்பல் தொலைஞ்சிருச்சுன்னா அது நல்லதா கெட்டதா அந்த மாதிரி அது.
உண்மையிலே கோயிலுக்கு போய் தங்கம் தொலையாம செப்பல் தொலைஞ்சா நல்லதுதான். நம்ம தரித்திரம் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். என்னென்ன தொலையலாம்? நம்ம துணி தொலையலாம், நம்முடைய செப்பல் தொலையலாம், நம்முடைய பாத்திரம் தொலையலாம்.
ம்.
இந்த மூணும் தொலையலாம்.
ஆ.
நம்முடைய நகையோ காசோ தொலைகிறது அவ்வளவு நல்லதில்லை.
இப்ப ஒருத்தர் வந்து கையில வைர மோதிரம் போட்டிருந்து உண்டியல்ல காசு போடும்போது நம்மள மீறி தெரியாமலே விழுந்துருச்சுன்னா அது போடக்கூடாதுன்னு எடுத்துக்கணுங்களா?
அது அவர் கடவுளே பிச்சுக்கிட்டாரு. அவர் எப்பவோ நேர்ந்திருப்பாரு, அவர் வாடான்னு காத்துக்கிட்டே இருந்திருப்பாரு, கையை பிடிச்சி பறிச்சுக்கிட்டாரு.
அது அதுக்கப்புறம்
நீங்க இருங்க, நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அந்த வாக்குறுதிக்கு நீங்க அடிமைன்னு அர்த்தம். நீங்க சொல்லாத வார்த்தைக்கு நீங்க ராஜா.
ஆ.
ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த சொன்ன சொல்லுக்கு நீங்க அடிமை. அவங்க அப்பாவோ தாத்தாவோ இல்ல அவரோ ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்க, உனக்கு வயிறு மோதிரம் போறேன்னு சொல்லிட்டு நேர்ந்துட்டு விட்டு சொல்லாம கொடுத்துருப்பாங்க. அந்த சாமி என்ன செய்யும்? காத்துக்கிட்டே இருக்கும், தெரியாம உள்ள போட்டுரும், திருப்பி எடுக்க முடியாது.
அதனால அவங்களுக்கு தான் அந்த மாதிரி இருக்கும்.
அது திரும்ப அவங்க வைர மோதிரம் போடலாங்களா? போடக்கூடாதுங்களா?
மறுபடியும் போடலாம் தாராளமா. உண்டியில விழுந்து எடுத்து போடக்கூடாது. உண்டியில விழுந்து உண்டியிலே தான்.
அது
புதுசா வாங்கி போடலாம், தப்பு இல்லை.
சரிங்க சார். இந்த செவ்வாயோடதுங்க சார். ஒவ்வொருத்தருக்கும் செவ்வாய் எங்க இருக்குதோ அதுக்கு எந்த முருகர்னு.
இங்க பாருங்க, அது நம்ம ராசியை வச்சு பாக்குறத விட நட்சத்திரங்களை வச்சு பாக்குறதா வலுவா இருக்கும். 27 நட்சத்திரத்துக்கும் 27 விதமான முருகன் அர்த்தம்.
ஓ!
சிம்பிளா சொல்ற மாதிரி மட்டும் சொல்லுவோம். உதாரணமா சூரியனோட செவ்வாய் இருந்தா சுவாமி மலை.
சரிங்க சார். ம்.
ஏன் சுவாமி மலை? சூரியன்னா அப்பா, செவ்வாய்னா முருகன். அப்பாவும் மகனும் உட்கார்ந்ததுனால அது சூரிய சொல்லுவோம் ஒண்ணு. ரெண்டாவது, மீனத்துல இருந்தாருன்னா அது குருஸ்தலம். ஸோ அது வந்து திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு சொல்லுவோம். மிதுனத்துல செவ்வாய்னா திருப்பரங்குன்றம் அப்படின்னு அர்த்தம்.
ஓ!
அதே கன்னியில இருந்தாருன்னா திருத்தணி அப்படிங்கிற இடம்.
ஓ! ஓ.
அதுவே வந்து சுக்கிரனோட வீட்டுல இருந்தாருன்னா பழமுதிர் சோலை அப்படின்னு சொல்லலாம்.
ஓகேங்க சார்.
தனுசுல இருந்தாருன்னா ஆண்டி முருகன் அப்படின்னு சொல்லலாம். தனுசு மகர கும்பத்துல வந்து ஆண்டி முருகன் சொல்லுவோம்.
சரி.
சிம்மத்துல இருந்தாருன்னா சூரிய செவ்வாய் இருந்தாருன்னா அது மயில் மேல் இருக்கக்கூடிய மயில் வாகனன். ஏன்னா சூரியன் மயிலை குறிக்கக்கூடிய கிரகம். அதுவே வந்து சந்திரன் வீட்டுல இருந்தாருன்னா பாலமுருகன் அப்படின்னு குழந்தை வடிவமான பாலமுருகன் அர்த்தம். செவ்வாய் வீட்டுல விரிச்சிருந்தா வடிவேலன்னு பேர். ஸோ 12 வீடுக்கு இதுதான் அளவோட அளவு.
ம்.
இது இல்லாம இன்னும் சொல்லும் போது அவர் எந்த கோலத்துல இருப்பாரு, என்ன மாதிரி விஷயத்துல இருப்பாரு. சூரியன் கூட சம்பந்தப்பட்டிருந்தாருன்னா ராஜ அலங்காரத்துல இருப்பாருன்னு சொல்லலாம். சனி கூட சம்பந்தப்படும் போது ஆண்டி அலங்காரத்துல இருப்பாருன்னு சொல்லலாம்.
சரிங்க சார்.
ஸோ அந்த அலங்காரத்தை சொல்றதுக்கு அந்த ரெண்டையுமே பயன்படுத்தலாம்.
சரி.
நம்ம ஈடுபட பிரசனம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முருகனுடைய கோவில், முருகனுடைய பேர் இதெல்லாம் சொல்றதுக்கு நட்சத்திரங்கள் தான் அதிகமாக பயன்படுத்துறோம். முருகன் எப்படி நிப்பாருன்னு சொல்றது கூட சொல்றோம் நம்ம. அதனால சொல்லலாம். இந்த தெய்வத்தை மட்டும் சொன்னா போதும்.
சரிங்க சார். சார் நீங்க ஒரு மதுரையில மீனாட்சி அம்மன வந்து ஒரே நாள்ல காலையில இருந்து நைட் வரைக்கும் கும்பிட்டா நம்ம வேற எப்பவும் எந்த பெண் தெய்வத்தையும் கும்பிட தேவையில்லன்னு சொன்னீங்க இல்லைங்க சார்.
நல்லதுமா. ஆமா
அது எல்லா நாளுமே எல்லா அலங்காரமும் பண்ணுவாங்களாங்க சார்? இல்ல ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும்?
ஆமா, எல்லா நாளுமே எல்லா அலங்காரம் பண்ணுவாங்க. அதை புதன்கிழமை கும்பிடுறது ரொம்ப விசேஷம். மதுரையில பிறந்திருக்கிறது புண்ணியம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரே ஒரு விஷயம், புதன்கிழமை எல்லா புதன்கிழமையும் போகலாம்.
ஆ.
காலையில இருந்து சாயங்காலத்துக்குள்ள ஒரு மினிமம் ஒரு 8 அலங்காரம் பண்ணிடுவாங்க. அந்த 8 அலங்காரத்துலயும் பாத்தீங்கன்னா ராஜமாதாங்கி, பிரித்தியங்கரா எல்லா வடிவமும் இருக்கும்.
ஆ.
அப்படி ஒரு 2 கிழமை 3 கிழமை பாத்தீங்கன்னா தனியா ஒரு கோயிலுக்கு போய் நான் ஒரு புண்ணியத்தை சேர்க்கணுங்கிற அவசியம் கட்டாயம் இல்லை.
சரிங்க சார்.
மீனாட்சியை கும்பிட்டு எனக்கு கவலை வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் சொன்னாலும் சரித்திரம் இல்லை. எத்தனையோ பேர் வேற வேற தெய்வத்துக்கெல்லாம் சொல்லி நான் போய் ஒண்ணும் நடக்கலைன்னு சொல்லியிருக்காங்களே, மீனாட்சியை கும்பிட்டு எனக்கு நடக்கலைன்னு சொன்னா ஒருத்தர் கூட கிடையாது.
சரி.
அவ்வளவு அது நம்ம ஜோசியருக்கு புதன் சேத்திரம் வேற.
அது ரெண்டாவது, எனக்கு ஒரு வித்தை சரியா வரமாட்டேங்குது அப்படின்னா ஸ்ரீவித்யா போய் தனியா கும்பிட முடியாது. ஆனா மீனாட்சிக்கு வித்யா அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க, அப்ப கும்பிடலாம்.
ம்.
அது ரொம்ப சால சிறந்தது. அங்க மட்டும்தான் ஆவுடையராவும் லிங்கம் இருக்குது, கல்யாண சுந்தரேஸ்வராவும் சிவன் இருக்கார்.
சரிங்க. ஆ.
ரெண்டு கோலத்துல இருக்காங்க, வேற எங்கேயுமே இல்லை.
ஆமா.
அதனால மனக்கோலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இல்லறவாசிகளுக்கும் சன்னியாசிகள் எல்லாத்துக்குமான தெய்வமா மீனாட்சி அம்மாள் இருக்காங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
சரிங்க சார்.
நல்லதுமா,
Thank you sir.
தேங்க்யூமா.
வணக்கம் guruji.
வணக்கம்மா.
இப்போ நம்மளோட ஜோதிடத்துல ஒவ்வொரு திசையும் நடக்கும்போது நம்ம அதுக்கான சாமி நாமளே போய் கும்பிடுறோம். இல்ல நம்மளே அந்த கோயிலுக்கு தான் போற மாதிரி இருக்கு.
நமக்கு அந்த மாதிரி குணம் வந்துருது. செவ்வாய் தசை வரும்போது கோபம் வரும்போது கோபமான பைரவர் முருகனத்தை நோக்கி போறோம்.
ஆ. ஆ.
கேது வரும்போது ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் நம்ம தேடி பிடிக்கிறோம். அந்த உணர்வு, அந்த ரசாயன மாற்றம் ஏற்படும் போது அந்த ரசாயன மாற்றத்தோடு தொடர்புடைய தெய்வத்தை நம்ம தேட ஆரம்பிச்சிடறோம்.
அப்ப நம்ம ஜாதகம் பார்த்து இப்படிதான் கும்பிடணும்ன்றதெல்லாம் இல்லையே. நம்மளோட இயற்கையாவே அந்த மாதிரி தானே அமையுது.
இது பாருங்க, நீங்க ஜாதகம் பாக்குறது வந்து ரூட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
ம்.
ஏற்கனவே போடப்பட்ட ரோட்டுக்கு கூகுள் மேப் வச்சு ஜாதகம் பாக்குறீங்க.
சரி.
ஏற்கனவே போடப்பட்ட ரோடுங்கிறது தான் விதி. அது இந்த விதி தான் தெரிஞ்சுக்க கூகுள் மேப் பாக்குற மாதிரி ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு அது நம்ம போயிட்டு இருக்க சரியான ரீசெக்கப் பண்றோம், அவ்வளவுதான். எல்லா ஈவெண்ட்டுமே ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஈவெண்ட், இந்த தெய்வத்தை கும்பிடுறது உட்பட. உங்களுக்கு சொல்லணும்னா எங்க அப்பாவோட குருநாதர் திருவேங்கடம், அவர் எல்லாத்துக்குமே அவர் பெருமாளோட பேரா வச்சாரு. அடுத்த தலைமுறை எல்லாத்துக்குமே நாங்க சிவனோட பேரா வச்சிருக்கோம்.
ம்.
ஒரே வீட்டுல ஒரு தலைமுறைக்கு தலைமுறை பேரே மாறி போச்சு. நினைச்சு பார்த்தா எப்படி இப்படி தேர்ந்தெடுத்து வச்சோம்னா அது நம்மளை தேர்ந்தெடுக்குதுங்க. இந்த பிரபஞ்சம் யாரை எப்படி இயக்கணும்னு தேர்ந்தெடுத்து தான் இயக்கிட்டு இருக்கு. நம்ம அதுல வந்து சந்தோஷமா வாழ கத்துக்கிட்டோமா அப்படிங்கிறது மட்டும்தான் தேவை. அதெல்லாம் தெய்வத்தை கும்பிடுறதுமே அந்த திசை வரும்போது, உதாரணமா செவ்வாய் தசை வருது, உங்களுக்குள்ள கால்சியமும் காப்பரும் அதிகமாயிரும். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? வேகமான ஒரு தெய்வத்தை, கோபமான தெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சிருவீங்க. ராகு தசை வருது, அப்போ உங்க உடம்புல ஈயம் அதிகமாயிரும், பிளாட்டினம் தன்மை அதிகமாயிரும். ஸோ நீங்க அதுக்கு தகுந்த பயமுறுத்துற ஆளா நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ உங்களோட அந்த திசை புத்தி மாறும்போது அதுக்கான ரசாயன மாற்றம் உடம்புல ஏற்படுது. அதோட தொடர்புடைய தெய்வத்தை நம்ம கும்பிட போறோம், வேற ஒண்ணுமே இல்லை. ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த கோயில் நிறைய இடங்களை, உதாரணமா செவ்வாயே இருக்குன்னு வச்சுக்கிறோம், நிறைய இடத்துல காப்பர் இருக்கு, நிறைய இடத்துல காப்பர் இருக்கு. எந்த இடத்துல காப்பர் ரொம்ப அதிகமா இருக்கு, நமக்கு எது தேவைங்கிறத ஒரு ஜோசியர் மூலம் தெரிஞ்சுட்டு போய் கும்பிட போறோம், அவ்வளவுதான். உதாரணமா திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டா காப்பர் ரொம்ப அதிகமா கிடைக்கும் அப்படின்னா.
ம்.
ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது இன்னும் கூடுதல் ஒரு அதே முருகர் வேற இடத்துல கும்பிட்டா கிடைக்கும்னா அது கொஞ்சம் கம்மியா கிடைக்கும், நமக்கு பத்தாம கூட இருக்கும்.
ம்.
அப்படித்தான். எத்தனையோ பேர் திருப்பரங்குன்றம் போய் கும்பிட்டு சந்தோஷமா இருக்கும், திருச்செந்தூர் போய் பேசாம சும்மா நின்றுட்டு வந்திருக்காங்க. சிலர் வந்து பழனிக்கு போய் கும்பிட்டு வந்துட்டு வந்தவங்க சாதாரண இங்கே சும்மா கம்முன்னு இருக்கிறாங்க. அப்ப நமக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கு அப்படின்னா நம்ம உடம்புல சல்பர் உடம்புல அதிகமா இருக்கும். நம்ம பழனியை பார்த்தா தான் கும்பிட்ட மாதிரி இருக்கும். அப்ப சனி ஆதிக்கம் அதிகமா இருக்கவங்களாம் பழனி முருகனை பார்த்தோன்னா கண்ணுல அப்படியே தண்ணியா கொட்டும். ஏன்னா சல்பர் உடம்புல இருக்கு. அப்ப நம்ம இதெல்லாம் நீங்க கெமிக்கலா பாத்தீங்கன்னா ரசாயன மாற்றம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஜாதகங்கிற ஒரு ரூட் மேப்பை கையில வச்சுட்டு பார்க்கணும். அதுதான் சொன்ன, ரோடு போட்டுட்டாங்க, அதுல போறது சரியானு பாக்குற கூகுள் மேப் எடுத்து பயன்படுத்துற மாதிரி ஜாதகத்தை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். நம்ம போற பாதை சரின்னு தெரியும் போது கூடுதல் நம்பிக்கையோட நம்ம பயணிக்கிறோம்.
ம்.
அவ்வளவுதான்.
ம். சரி. இப்போ இப்போ எனக்கு 9ல வந்து புதன் இருக்கு. ஆனா எனக்கு மீனாட்சின்றது இஷ்ட தெய்வம் தான். நான் கும்பிடுறேன். சிவனும் கும்பிடுறேன். ரொம்ப கும்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மீனாட்சின்னு ஒரு காலகட்டத்துல நம்ம மாறணும்னா மீனாட்சி கும்பிட்டுட்டு இருக்கேன். பட் ஆனா அது நீசமா இருக்கு. இப்போ ராகு போகும்போது பத்திரகாளி.
இருந்து போறது இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீசம் 9ல இருக்கக்கூடிய கிரகம் நீசமா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு கோயிலுக்கு போறதுக்கான சூழ்நிலை சரியா அமையாது. ஒண்ணு, நான் கோயிலுக்கு போய் யாரு கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு வெறுமை இருக்கும்.
ம்.
உதாரணமா நான் இப்ப இன்னைக்கு ஒரு 10 கோடி சம்பாரிச்சேன்னா எனக்கு ஒரு 4 பிள்ளை இருந்து 4 கொடுப்பேன்னு ஒரு தைரியம் இருக்கும். நான் தனியா இருந்து நீங்க பிரம்மச்சேரி இருந்தேன்னா நான் யார் கொடுக்க போறேன்னு தோணும். அந்த நீசம் பெற்ற கிரகம் ஒரு வெறுமை வெற்றிடத்தை ஏற்படுது. கோயிலுக்கு போறது புண்ணியத்தை நம்மளை நாம டெவலப் பண்ணிக்கிறோம், அடுத்த ஆளுக்கு கொடுக்கறது இல்லை. அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்னா, பலகீனமா இருக்கும்போது உங்களை நீங்க மேம்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிக்கிறணும். நம்ம என்ன செய்யறோம், நம்ம எல்லாருமே நல்லா இருக்குன்னு போகும்போது அங்க ஒரு மன வலி ஏற்படுது.
சரி. இப்ப நீங்க
உங்களுக்கு 9ல இருக்கிற மீனாட்சி புதன் வந்து நீசமா இருக்குன்னா தாராளமா மீனாட்சியை கும்பிடலாம். அதுவும் பர்டிகுலர் மீனத்துல இருக்குன்னா மீனாட்சி தைரியமா கும்பிடலாம். ஏன்னா மீன் கொடியால் அப்படிங்கிறது மீன வீடு தான், அதனால கும்பிடலாம்.
ம். மீனாட்சி. ம். ஆனா அது வர்க்கோத்தமும் ஆயிருக்கு. ஹையஸ்ட் டிகிரியும்.
கூடுதலா கும்பிடலாம், கூடுதலாக கும்பிடலாம்.
ம். ஆ.
இந்த தெய்வத்தை கும்பிடுறதுக்கு ஆட்சி உச்சம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னு என்னன்னா, உச்சமா இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும், போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். நீசமா இருந்ததுன்னா கஷ்டப்பட்டு போவோம், ரிலாக்ஸ் இருக்காது. என்னன்னா கோயிலுக்கு போயிட்டு இருந்து இன்னும் ரிலாக்ஸ் ஆகலைன்னு நினைக்க வேண்டாம். நம்ம கர்மா குறையும் போது கொஞ்சம் வலி இருக்குதான். சில மரங்களை இலைக்கும் போது மழை லேச கீறல் விடும். ஆனா மரத்தை இலைக்கும் போது மழை பாதுகாப்பு அழகா தெரியுது இல்ல. அதனால நீங்க கர்மா வேகமா குறையுதுன்னு அர்த்தம். அதனால என் நிலைமை பட்டிருந்தாலும் மீனாட்சியை கும்பிடலாம், தப்பு வராது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி எனக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கு. ஆனா பழனிக்கு போய் நின்னா நீங்க சொன்ன மாதிரி அழுது இருக்கு, அந்த இது வருது, ஃபீலிங் வருது.
செவ்வாய் சனி சேர்க்க, செவ்வாய் சனி சேர்க்க, சந்திரன் சனி சேர்க்க, சந்திரன் சனி பார்வை, செவ்வாய் சனி பார்வையெல்லாம் இருந்ததுன்னா பழனிக்கு போனா உடம்புல சல்பர் என்ன செஞ்சிடும், தெய்வத்தை பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு கண்ணை கட்டும், கண்ணை உருவும்.
மற்ற கோயில்
போயிட்டு வந்தாலே நல்லது நடக்கிறது தெரியும். ஏன்னா அது நம்ம உடம்புல அப்படியே ஒரு ரசாயன மாற்றம் புல்லரிக்க வைக்கும். அந்த இடத்துல கூட ரசாயன மாற்றம், அந்த சல்பருங்கிற அந்த H2SO4 நமக்குள்ள ஒரு ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தும் போது ரொம்ப புல்லரிக்கும். அங்க இருக்க சித்தர்களை நினைச்சோன்னு புல்லரிக்கும். கணக்கம்பட்டி சாமியை பார்த்தா உடம்புலாம் நடுங்கும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்க சல்பர் அப்படி அசையும் போது நம்மளை அப்படி நடுக்க வச்சிடும்.
கண்டிப்பா.
தெய்வத்தை நீங்க தூரமா இருந்து வேடிக்கை பார்த்து ஒரு கெமிக்கலை பார்த்தீங்கன்னா இந்த ரசாயனத்தை ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
நல்லது,
நன்றி.
நல்லது.
குருவே சரணம். குருவே கிருஷ்ணன்
வணக்கம், சொல்லுங்க கிருஷ்ணன் சார்.
ஐயா, ரெண்டு கேள்வி ஐயா. இப்போ நேற்றுக்கு தெய்வ அனுகிரகம் நமக்கு இருக்கான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அதுல குரு பிரச்சனத்துல வக்கரமா இருந்தா அனுகிரகம் கம்மின்னு.
ஆமா, அதாவது அதுல 9ஆம் அதிபதியோ சனியோ குருவோ வக்ரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம் குறைவா இருக்கு, இல்லைன்னா குலதெய்வத்தை விட்டுட்டு வெளியில வந்துட்டீங்கன்னு அர்த்தம்.
பொதுவா இப்ப ஜாதகத்துல ஓகே. ஆனா ஜாதகத்துல குரு திக்பலம் பெற்று வக்கரம் பெற்றிருந்தா எப்படி ஐயா இப்போ எடுக்கிறது பலன்?
நீங்க இன்னைக்கு குலதெய்வம் அனுகிரகம் இருக்கான்னு பார்க்கும்போது பிரச்சனை தான் எடுப்பீங்க. பிறந்த காலத்துல இருந்து மண்டே போற வரைக்கும் அனுகிரகம் இருக்கான்னு நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே ஓகே.
ஏன்னா நேத்து நீங்க சாமி கும்பிடாம இன்னைக்கு சாமிக்கு படையல் போட்டு கும்பிட்டு தான் இன்னைக்கு பிரச்சனை சொல்லும், நீ கும்பிட்டுட்டீங்கன்னு சொல்லும்.
ஆனா அப்போ
அதனால இது பிரசனத்துக்கு தான் மூலம் முழுசா வேலை செய்யும்.
இப்ப பொதுவா சொன்னாங்க. ஓகே, சரி ஐயா. அப்ப ஜாதகத்துக்கு அது வேலை பலன் இருக்கும் இல்லையா?
அந்த ஜாதகத்துக்கு என்னன்னா, நீங்க பிறக்கும் போது உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் இல்லாம இருந்துச்சு, நீங்க வளர்த்துக்குன்னு சொல்றோம், வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது பிரச்சனை பார்த்துட்டு வளர்ந்துருச்சுன்னு சொல்ல போறோம், அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே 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 ஐயா. இப்ப இன்னொன்னு வந்து அந்த உபாசனை தெய்வம் சொன்னிருந்தீங்க. அதுக்கு இப்ப மந்திர தீட்சை வாங்கி பண்றோம்னா அந்த உபாசனை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணலாமா, இல்ல அதுக்குன்னு ஏதாவது ஸ்பெசிபிக்கா அந்த டைம் இருக்கா?
எப்ப வேணாலும் பண்ணலாம் சார். இவருங்க பயிற்சி எடுக்கிற சமயத்துல குருநாதர் என்ன சொல்றாரோ அந்த நேரத்துல எடுத்துருங்க. உதாரணம் மார்னிங்னா மார்னிங் எடுத்துருங்க.
சரி சரி,
அதுக்கு பிறகு நீங்க அது மந்திரம் உங்களுக்கு இயங்கிட்டே இருக்கும், உங்களுக்கு நேரங்காலம்லாம் கேட்காது.
ஓகே ஓகே. அதுக்கு ஒரு 48 மந்திரம்.
அதனால அது உங்களுக்கு உள்ள நீங்க ஒரு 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 லட்சத்தை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா அனிச்சையா உள்ள ஓட ஆரம்பிச்சிருங்க. நீங்க தனியா மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கிற அவசியமே எப்பவுமே கிடையாது, வாய்ப்பே இல்லை, அதுவா சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க.
சரி சரி sir, okay, thank you sir.
அதனால நேரங்காலம்லாம் பாக்குற முதல்ல அந்த முதல் 108 நாளைக்கு மட்டும் நேரங்காலம் பாருங்க. அதுக்கடுத்து அது எதுவுமே தேவைப்படாது.
அது பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணலாமா?
ஆமா, அதான் குருநாதர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. யாரு உபாசனம் கொடுக்குறோ அவர்கிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார். காலையில எந்திரிச்சு கும்பிடுங்க, உச்சி வெயில கும்பிடுங்க. அவர் அதுக்கு நியமம் வச்சிருப்பார், அந்த நியமத்தை கடைப்பிடிங்க.
சரி சரி, நன்றி, thank you.
நன்றி.
அடுத்து
ம். ஐயா ஆனந்தகுமார் மறுபடியும்.
சொல்லுங்க.
இது தெய்வ அனுகிரகம் பத்தின ஒரு கேள்விங்கய்யா.
ம்.
இது வந்து உதாரணத்துக்கு வந்து என் மனைவி பத்தியே நான் கேட்கிறேன். அவங்களுக்கு வந்து தெய்வ நம்பிக்கை கிடையாது.
ம்.
ஆனா எதை எடுத்தாலும் முருகா, ஈஸ்வரா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா லக்னத்துல மகர லக்னம், லக்னத்திலேயே புதன் திக்பலம் இருக்கு, செவ்வாயும் உச்சமா இருக்குங்க.
ம்.
ஸோ இதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, அவங்க நம்புறாங்களோ இல்லையா, அவங்களுக்கு அந்த தெய்வ அனுகூலம் இயற்கையாவே அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி என்னோட அபிப்பிராயம்.
ம். ம்.
இது வந்து சரியான
பாருங்க, தெய்வத்தை நம்புறாங்க நம்பலைங்கிறது அவங்களுக்கு பயமும் வலியும் வர்ற வரைக்கும் தெய்வத்தை நான் நம்புறேன்னு சொல்ல மாட்டாங்க.
சரிங்க.
நம்புற போது ஆட்டோமேட்டிக்கா வாயிலிருந்து வந்துடும். இன்னொன்னு, நம்ம இயலாமைன்னு ஒண்ணு இருக்கு.
சரிங்க.
அப்படின்னா நான் தெய்வத்தை நம்பினா தெய்வத்தை பார்த்தா தான் நம்ப பண்ணேன். ஆனா எல்லாரும் மனசுக்குள்ள ஒரு 75ல இருந்து 85% தெய்வத்துக்குள்ள கண்டிப்பா மனசுக்குள்ள ஆழமா டீப்பா இருக்கும்.
சரிங்க.
இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு ஸ்டோரி சொல்லுவோம். என்னோட நண்பர் வீட்டுல பாத்தீங்கன்னா, நண்பரை பிடிக்காதுங்க தெய்வத்தை பிடிக்காது, அவர் கும்பிட்ற சாமிலாம் அதுக்கு பிடிக்காது. அப்படி வளர்ந்தவங்க இருப்பாங்க.
ஓகே.
ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா தெரியாம போய் அந்த பக்கம் நின்று தெய்வத்தை போட்டு சாமி கும்பிட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்.
ஓகே.
நீங்க சொல்லும்போது தெய்வ அனுக்கிரகமே இல்லை, தெய்வமே இல்லைன்னா கூட பேசாம இருக்கலாம். அப்பப்ப முருகான்னு கூப்பிடுறான்னு உள்ள ஆழம் உள்ள ஸ்டோரேஜ் ஆயிருக்கு தானே அர்த்தம்.
ஆமா, ஆக்சுவலா மந்திரம்லாம் கூட சொல்லுவாங்க.
அது தாய்மொழி மாதிரிங்க.
ஏன்னா சின்ன வயசுல அவங்க.
நீங்க என்ன பாஷை பேசினா மிதிக்கும் போது அம்மானு கத்துற மாதிரி அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்படிலாம் இல்லாமலாம் போகாது.
சரிங்க.
அடுத்து.
நன்றிங்கய்யா.
நல்லது. அடுத்து சொல்லலாம். யாராவது கேளுங்க. இன்னும் 2 பேரும் கேட்கலாம். 2 பேருக்கு.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
நம்ம இப்போ ஒரு புதுசா ஒரு கோயிலுக்கு போயிருக்கிறோம்.
ம்.
அது இது வரைக்கும் போகாத கோயில். அந்த கோயில்ல கும்பாபிஷேகத்தப்ப போகும்போது உடம்புல ஒரு மாற்றம், அதாவது அருள் வர மாதிரி இருக்குது.
ம். ம்.
அது எதனாலங்க ஐயா?
முதலே சொன்னதானுங்க, ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு விதமான எனர்ஜி லெவல், ஹை லெவல் இருக்கு, லோ லெவல் இருக்கு.
சரி. சரி. சரிங்க.
அந்த ஹை லெவல் எனர்ஜியை போய் நம்ம பக்கத்துல உணர்ந்துட்டோம்னா நம்ம உடம்பு நம்மளை தாங்க முடியாத ஒரு மின்னோட்டம் உடம்புக்குள்ள போய் அது அருள் வர ஆரம்பிச்சிரும், இல்லை புல்லரிக்க ஆரம்பிச்சிரும், உணர்வு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிரும்.
சரிங்க.
உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ரசாயன சத்துக்கு ஒத்து போகக்கூடிய கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா நீங்க அங்க ரொம்ப பெட்டரா ஃபீல் பண்ணுவீங்க.
சரிங்க.
அந்த கோயிலை மிஸ் பண்ணாம அப்பப்ப போய்கிட்டே வந்து அந்த கோயிலுக்கு போறதை நார்மலா உடம்புல ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்க பிரச்சனை வரும்போது தெய்வத்தை நினைச்சோம்னா டப்புன்னு தீரதை பார்க்க முடியும்.
சரிங்க ஐயா. சரிங்க. சரிங்க ஐயா.
ஒரு கோயிலுக்கு போய் எந்த உணர்வும் இல்லை, எந்த ஃபீலிங்கும் இல்லைன்னா அந்த கோயிலுக்கு போறதுக்கு போகாம இருக்கிறது நல்லது.
சரிங்க ஐயா.
அப்பா சொன்னாரு, ஆட்டுக்குட்டி சொன்னாருன்னு ஒரு கோயிலுக்கு போற விட எது ரொம்ப நமக்கு ரசிச்சு எது நமக்கு உணர்வுபூர்வமா இருக்கோ அந்த கோயில் போய் நின்று கும்பிடுறது சால சிறந்தது.
சரிங்க. ஆனா சந்திரன் வந்து லோ டிகிரி தான். அது நான் போனது காமாட்சி அம்மன் கோயில்.
தாராளம் போகலாம், தப்பு இல்லை.
நன்றிங்க ஐயா. நன்றி.
சொல்லுங்க அடுத்தாலு.
நமஸ்தே guruji.
சொல்லுங்க சார், ஆனந்தகுமார் சார் சொல்லுங்க.
இப்போ பிள்ளையார் ஜாதகம், ராமர் ஜாதகம் இதை வச்சு பூஜை பண்ணா நல்லதுன்னு சொல்றாங்க. அது உங்க வாயில ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
நல்லதான் நல்லதான் சார். ஒருத்தருடைய நினைவாக எதை கும்பிட்டாலும் நல்லதுதான். ஆமா, இந்த தடவை ஒரு மாணவர் வந்து எனக்கு பாத பூஜை பண்ணி பாதத்தை கொடுக்கணாரு. அந்த பாதத்துல அவர் என்னத்தை பாக்குறாருன்னா என்ன பாக்குறாரு? ஒருத்தருடைய நினைவாக அவர் ஜாதகத்தை கும்பிடலாம். எத்தனையோ பேர் குலதெய்வம் கோயில போய் பாருங்க, தெய்வத்து சார்பாக தலைமுடியை கும்பிடுறாங்க, துணியை வச்சு கும்பிடுறாங்க, வேல் வச்சு கும்பிடுறாங்க, பாதுகை வச்சு கும்பிடுறாங்க. அந்த இடத்துல அந்த நினைவு குவியல் தான் முக்கியம் ஒழிய பொருள் இல்லை. அதனால தாராளமா நீங்க ஒரு தெய்வத்தை தான் வச்சு கும்பிடணும்னு அவசியம் இல்லை, அதோட நினைவு பொருள் கூட வச்சு கும்பிடலாம், தப்பு இல்லை. அதாவது நீங்க ராமர் ஜாதகத்தை வைக்கும்போது ராமரை நினைவு வச்சவனே ராமரை நினைச்சுக்கிறீங்க, அந்த செகண்ட் அவர் வந்துட்டு போறார். நீங்க சொல்லும் போதெல்லாம் ராமர் ஜாதகம்னு சொல்றீங்களே, உங்க ஜாதகம்னு சொல்றதே இல்லையே. ஒரு ஒரு மணி அந்த பேரை நினைவுபடுத்துற இடத்துல அவர் அந்த இடத்துல வந்து பிம்பம் பண்ணிக்கிறார். அதனால தப்புல வச்சு கும்பிடலாம். எத்தனை பேர் பகவத்கீதை சொல்லி சத்தியம் வாங்குறாங்க, உண்மைதான கோர்ட்ல எல்லாம். அந்த இடத்துல பகவத்கீதை கிருஷ்ணர் நின்று கிருஷ்ணர் அர்ப்பணம் சார்பாக வாங்குறதா ஐதீகம் மாதிரிதான் இதுவும். அதனால பயப்பட வேண்டாம்.
நன்றி ஐயா.
சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார், ஒரு இப்போ தசை நடக்கும்போது அந்த தசாநாதனோட மூல மந்திரமோ பீஜ மந்திரமோ ஜபிக்கிறதுனால அந்த தசையில நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
முதல்ல கெடுதல் பண்றதுல இருந்து பாதுகாக்கப்படுவீர்கள். அந்த கெடுதல் பண்றது பாதுகாப்பு பண்றதே உங்களுக்கு பாதி வாழ்க்கை. அப்ப அதுவே ஒரு நன்மை தானம்மா, அதுவே பெரிய விஷயம் இல்ல. ஏற்கனவே மந்திரம் சொன்னாலும் சொல்லாட்டிலும் கிரகம் செய்யற வேலை கிரகம் செய்தே தீரும், அதுல டவுட் இல்லை.
கண்டிப்பா சார்.
அதை தாங்குற சக்தியே மந்திரம் கொடுக்கும். ஒருத்தன் திட்டும் போது போவன் கிடக்கிறான் போ அப்படின்னு சொல்ற அந்த சக்தியே அந்த மந்திரம் கொடுக்கும்.
ஓகே.
மனத்தின் திறமா அது பண்ணுது. அதனால அந்த திசை ஒவ்வொரு திசைக்கும் ஒரு மந்திரத்தை சொல்லி தாராளமா தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளலாம்,
சோ அந்த தசாநாதனோட மூல மந்திரமோ பீஜ மந்திரமோ நம்ம அதுக்கும் நம்ம தீட்சை வாங்கணுமா இல்ல நம்மளே சொல்லலாம்?
சொல்லலாம். அந்த நவகிரக காயத்ரியை கூட சொல்லிட்டு வாங்க, போதுமே. ஒரு அனுபவத்தினர்ல பதிவு பண்ணேன். ஒருத்தர் சொல்றாரு, எங்க ஃபாதரு ஒரு கார்ல போறாரு, போகும்போது கார்ல காக்கா அடிபட்டு இறந்துருது. அதுக்கு பிறகு அவர் வளரவே இல்லை. அதுக்கிட்ட எங்க சித்தப்பா போறாரு, அவரு கார்ல ஒரு காக்கா அடிபட்டு இறந்து அவர்கிட்ட அவரும் வளரவே இல்லை. எங்க குடும்பத்துல விசாரிச்சு பார்த்தா எல்லாருடைய கார்லயுமே காக்கா அடிபட்டு அந்த குடும்பம் பூரா லாஸ் ஆயிடுச்சு. என்னோட கார்ல நான் முதல்ல இப்பதான் கார் வாங்க போறேன், என்னோட கார்ல காக்கா அடிபடாம இருக்கணும், பாருங்க இப்ப சனி திசை வேற வரப்போகுது அப்படிங்கிறாரு. அவருக்கு சனியோட காயத்ரி மந்திரம் மந்திரத்தை நல்லா டீப்பா கத்துக்குங்க, அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்கணும். அவர் ஒரு 15 வருஷம் ஆச்சு இப்ப சனி தசை நடந்து. இந்த 15 வருஷத்துல ஒரு நாள் கூட ஒரு வண்டியில காக்கா வந்து அடிபடலை. அவர் சொல்றாரு, காக்கா நிக்கிற கூட்டத்துக்கிட்ட போனா எல்லா காக்கா என் பக்கத்துல வரும், என் மேல மட்டும் உட்காராது. எங்க அப்பா பக்கத்துல இருந்தா வந்து கொத்தும், ஆனா என்னைய கொத்தாது. அப்படி ஒரு ஒரு உணர்வை அந்த பட்சி பறவைகளோடு சேர்ந்து நீங்க மெர்ஜ் ஆயிடுறீங்க. வழிபாடுங்கிறது யோகத்தை பெருக்கிக் கொள்வதற்கு அப்படின்னு என்னால பெருசா சொல்ல மாட்டேன். என்னன்னா உங்களை பாதுகாத்துக்கிறதுக்குன்னு கண்டிப்பா சொல்லுவேன், அது செய்யலாம். ஸோ அதனால நம்ம அப்படி கும்பிடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை, நீங்க அதை ஒரு எடுத்துக்கலாம். ஸோ இன்றைய நிகழ்ச்சி இன்னைக்கு இது போதும். நம்முடைய அடுத்த வாரத்துல ஒரு நாள் ஜாமக்கோள் கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒன்று வைப்போம். அதே மாதிரி ஜோதிடத்துக்கான கேள்வி பதில் வைப்போம். இந்த அன்னைக்கு எல்லாருமே ஜாதகமும் கோவிலும் அப்படிங்கிற அதை பார்த்தோம். நம்ம அடுத்த வாரத்துல ஒரு நாள் மறுபடியும் ஜாதகத்துல கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒன்று வைக்கலாம். மீண்டும் அடுத்த வகுப்புல அனைவரும் சந்திப்போம். எல்லா வல்ல பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிரியர். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நல்லது.